வருண் எப்பவுமே சீரியஸாவே பேச வச்சிருப்பாரு படம் நல்லா வந்திருக்கு சார் அப்படின்றது கூட சோகமா தான் சொல்லுவார் ரொம்ப குழந்த மனசுங்க பாருங்க விஜய பார்க்கணுன்றது ஒரு கோரிக்கையா மேடையில் வைக்கிறாரு நான் அவரை என்னத்தை சொல்றது அதான் வாழ்த்துனார் என் இதை நான் சொன்னேன் சார் நான் காமெடி பண்ணும்போதெல்லாம் செம்ம ஹிட் ஆவேன் சார் எந்த ஹீரோவோட புது முகத்தை இன்ட்ரொடியூஸ் பண்ணுவாங்க என் காமெடினால படம் நல்லா ஓடும் சார் அப்படிலாம் நிறைய ரெக்கார்டு வச்சு வச்சுருக்கேன் நான் ஆனால் நான் மெயின் கேரக்டர் பண்ணால் மட்டும் அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதாவது ஆகிடுது ரிலீஸ் டைம் நான் தான் பாலா என்னுடைய கெரியர்லேயே பெஸ்ட் படம் நான் நினச்சேன் ஆனால் கரெக்டாக அந்த டைமில் ஒரு அட்வான்ஸாக வந்துச்சு பாபநாசம் பாபநாசம் வந்ததில் இது நாசம் ஆச்சு ஏன்னா எல்லா எல்லா தேட்டரையும் கமல் சார் வாங்கிட்டு போயிட்டாரு உடனே கமல் சாரால் வீழ்ந்த விவேக்குன்னு தலைப்பு கொடுத்துடாதீங்க தயவு செய்து கையெடுத்து கும்பிடுற எலெக்ஷன் டைம் வேற இந்த கும்பிடு கமல் சாருக்கே கும்பிட்ட மாதிரி நினச்சிக்கிட்டேன் அவரு போட்டு விட்டுறாதீங்க ஐயா அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே என்ன ஆச்சுன்னா எல்லா தேட்டர்லாம் போயிடுச்சு படம் பார்க்குறதுக்கு அதான் மாப்பிள்ளை பொண்ணு ரெடி மண்டபம் கிடைக்கல படம் ரெடியாக இருக்குது தேட்டர் கிடைக்கல இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக ஒவ்வொரு படமும் சந்தித்தது அதை அவர்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டேன் அதை இப்படியாக ஓப்பனாக சொல்லுவார் மேடையில் அதையும் சொல்லிட்டாரு ஆனால் அவர் நம்பிக்கை கொடுத்துருக்காரு அந்த அதெல்லாம் முடிஞ்சுது சார் இந்த படம் உங்களை நிறுத்தும் சார் அப்படின்னு சொல்லியிருக்க வருண்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நல்ல யூனிட்டு அற்புதமான யூனிட் இந்த யூனிட் வந்து ஒரு புது ட்ரெண்ட் செட்டர்ஸாக தமிழ் சினிமாவுக்குள்ளே வந்திருக்காங்க இவங்க பெரிய சாதனைகள் படைப்பாங்க இந்த படத்தோட கேமரா ஜெர்ரி ஜெரால்ட் என்ற ஜெர்ரி ஒரு அதோட இந்த படத்தோட எடிட்டருக்கும் பெரிய பங்கு இருக்குது இந்த படத்தோட வெற்றிக்கு ஏன்னா இந்த மாதிரி கதைகளை வந்து ஒரு எடிட்டிங்கில் தான் வந்து மிரட்ட முடியும் நம்ம என்ன தான் நடித்து கொடுத்துருந்தாலும் நம்ம அந்தந்த ஷாட்டை தான் நடிப்போனாங்க ஆனால் அதை எடிட் பண்ணி இதே அதே எடுத்து எடுத்து கட் பண்ணி போட்டு ஒரு மேஜிக் பண்ணுறாங்க பாருங்கள் தட் இஸ் எடிட்டர்ஸ் ஒர்க் அந்த விதத்தில் பிறவினை வந்து ரொம்ப பாராட்டணும் அந்த மாதிரி வந்திருக்குது அப்புறம் இந்த மாதிரி படங்களுக்கு மெயின் ஸ்ட்ரென்த் வந்து ஆர் ஆர் பின்னாடி ஓடுற மியூசிக்கு அதில் நீ பாதி படத்தை வந்து நம்ம எப்படி இளையராஜா பல படங்களை தன்னுடைய ஆர் ஆர் மூலமாக மட்டுமே நிறுத்தினாரோ அது மாதிரி இந்த படத்தோட ஆர் ஆர் இந்த படத்துடைய ஜீவ அமிர்தமாக மட படம் முழுக்க வந்திருக்குது அப்புறம் டேரக்டரு விவேக் ஈஸ் கோயிங் டு பி எப்படி சொல்கிறது எனக்கு தெரில நான் யாரையும் குறிப்பிட்டு அவர் மாதிரி வருவார் இவர்னு சொல்ல விரும்பலை அவருடைய மனசுக்குள்ளே யாராவது ஒரு ஆதர்ச இயக்குனர் இருக்கலாம் அது எனக்கு தெரில பட் விவேக் வில் பி யுனீக் பீஸ் ஒரு வித்தியாசமான ஒரு இயக்குனராக மக்களால் இனிமேல் அறியப்பட போகிறார் அப்படின்ற உத்தரவாதத்தை நான் கொடுக்க முடியும் கேமரா இதோடய மியூசிக் வந்து ராம் ராம் ராம்கோபால்னு ஒருத்தர் நீங்கள் ஒரு பாட்டு கேட்டீங்க இந்த படம் வந்து பாட்டுக்காக எடுக்கப்பட்ட படம் அல்ல அதனால் பாடல்கள் மேலே அவர் நிறைய கவனம் செலுத்தியிருக்க மாட்டார் பட் அந்த மியூசிக் ஒரு ஒரு ட்ரா ஒரு ட்ராப் ஆஃப் ஃபிங்க் மேக்ஸ் மில்லியன் பீப்புள் திங்க்ன்ற மாதிரி ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு படம் என்பதை போல் ஒரு சாங் நீங்கள் கேட்டீங்க அவ்வளோதான் அப்புறம் இன்னொரு ஒரு சாங் நமக்கு இருக்குது ஸோ இது ஒரு என்னோடய ரெக்வெஸ்ட் ஒனே ஒன்று தான் இந்த படத்துடைய இறுதி காட்சி ஒன்று வருங்க அதை முத முதல்ல பார்க்க போகிறது நீங்கள் எல்லோரும் தான் உங்களுக்கு தான் பதினாறாம் தேதி போட்டு காட்டுறாங்க என்னோட ரெக்வெஸ்ட் உங்களுக்கும் இதுக்கு பின்னாடி திரையில் பொதுமக்கள் பார்க்க போகிறாங்க அவங்க ரெண்டு பேருக்குமே இப்போவே நான் அந்த வேண்டுகோளை வைக்கிறேன் அந்த கடைசி அந்த ஒரு நிமிஷத்தை மட்டும் தயவு செய்து ரிவீல் பண்ண வேண்டாம் அப்படின்றத மட்டும் தான் ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன் ஏன்னா அந்த சஸ்பென்ஸ் உடஞ்சிருச்சுன்னா படம் இருந்தே இது எல்லாமே ஒரு ஷோவுக்கு தான் சொன்ன மாதிரி இருந்தாலும் அந்த சஸ்பென்ஸ் அது வரைக்கும் மெயின்டைன் பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஆசை தான் எனக்கு ஸோ அதை மட்டும் ஒரு ரெக்வெஸ்ட்டாக வைக்கிறேன் அஜயும் திகாவும் பேசும்போது என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை மறந்துருப்பாங்க பட் நான் அவங்கள மறக்காமல் நினைவு ஊட்றேன் நல்ல ப்ரொடியூசரு பரவாயில்ல சின்ன பசங்க தானப்பா ஏதோ மறந்து எவ்வளவோ டென்ஷன் விடுங்க அதெல்லாம் பேசுனீங்க அந்த அந்த கடைசியில் உட்காந்துருக்கான் பாருங்கள் அவன் வந்து ஏதோ கேட்பரிஸ் சாக்லேட் ஆடில் வர்ற பையன் நினச்சிடாதீங்க அதாவது அதாவது சாக்லேட் பாய் இமேஜ் மாதிரி இப்போ தெரியும் பட் தட் ஃபெல்லோ இஸ் அ ஃபைட்டர் இனிமேல் வரப்போகிற படங்கள்ல நீங்கள் உணர்வீங்க அவருக்குள்ள நம்ம தமிழ்நாட்டு ஆடியன்ஸுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா ரொம்ப அமுல் பேபித்தரமாக இருந்தால் அவர் வையை அவன் பழி போயிடுவாங்க நம்ம ஆடியன்ஸு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கணும் கொஞ்சம் தப்புகள் பண்ணணும் சில தவறுகள் மனிதனை வந்து அழகாகக்கும் சில தவறுகள் மனிதனை பெரும்பான்மையான ஆண்களுடன் சேர்த்து அழகு பார்க்கும் அது மாதிரியான அவன் அதனால் வேறு என்னென்ன தவறுகள்லாம் சியேட்டரில் பண்ணார்னு கேட்காதிங்க நான் அதை சொல்ல வரல அங்கே ஒன்று நடந்துச்சு ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு ஒரு பொண்ணு ரெண்டு ஆம்பளைங்க மூணு பேர் சேர்ந்த கேங்கை இவரை நோட் பண்ணிக்கிட்டே இருந்து இவருடைய செல்ஃபோனையும் வேலட்டையும் திருடிட்டானுங்க ஊர் தெரியாத ஊர் பேர் தெரியாத ஊர் மொழி புரியாத ஊர் அது டூரிஸ்ட் ப்ளேஸ் வேறு யார்கிட்ட போய் கேட்க முடியும் பட்டு இந்த பையனுக்கு அவங்க மூணு பேர் மேலே டவுட் வந்துச்சு உடனே என்ன பண்ணார் ஷூட்டிங்கை விட்டுட்டு அவங்கள ஃபாலோ பண்ணியிருக்காராமே ரைட் பாருங்கள் ஷூட்டிங்கை கவனிக்காமல் இதுலேயே புரியுதா பொதுமக்கள்கிட்ட போகிறானா நெருங்குறானா தொழிலில் கவனம் செலுத்தாமல் போகிறானா கரெக்ட் ஸோ அப்படியே போய் அவங்க பின்னாடியே போய் வேட்டி ஏன் இவன் பின்னாடியே வரான் அவங்களுக்கு தெரியும்ல அவன் அவனுடைய செல்ஃபோனையும் பர்சையும் தானே திருடியிருக்காங்க ஒரு இடத்துல போய் மறிச்சிட்டான் மறிச்சிட்டு மை லாஸ் மை வேலட் அண்ட் ஆர் ஒயர் வாஸ்கிங்களா சரி அதில் இல்லை எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கும் உங்கள் மேலே நான் பார்க்கணும் உங்களை செக் பண்ணணும் வில் கால் த போலீஸ் அப்படின்றாங்க இவன் பார்த்தா அதைத்தான் நானும் செய்யலான்னு நினச்சிருந்தேன் இருந்தேன் நீங்களே கூப்பிடுங்கன்ட்டுருக்காங்க ஒன்று சரி அப்படின்னா இப்படி பரபரப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ணான் இதாவது இந்தியன் ஃபோன்னாக்கா அவங்க ஆஃப் பண்ண மாட்டாங்களே ஆ இவன் ஃபோனில் சுவிட்ச் ஆஃப் பட்டன் எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்ட்டு தான் யோசிச்சு டக்குன்னு வேற ஒருத்தர் ஃபோனை வாங்கி இவன் தானே அடிச்சிருக்கான் அடித்தோடனே அவன் பாக்கெட்டில் அடிச்சிருக்கு ஏய் டேய் இப்போ வாடா வாடா இறங்கும்டா கோதாவில் இறங்கும்டா வா திருட்டு போய் வாடான்ட்டு இறங்கிட்டான் தகராறாயி ஒரு வழியாக பிரித்து அவனுக்கு ஃபோனையும் செல்ஃபோனையும் போட்டு எட்டு தான்களாம் அவன் ஓட்டான் விரட்டினாங்களாம் மக்கள் இப்படி ஒரு நிஜ சம்பவம் நடந்திருக்கிறது என்றால் எதுக்கு கை தட்டலைன்னா எதுக்கு தட்ட போகிறான் ஸோ ஒரு ஆக்ஷன் ஹீரோவுக்கு உண்டான விஷயம் அவனுக்குள்ளே எப்போவே இருக்குது அதை கரெக்டாக டேப் பண்ணி இன்னொரு டேரக்டர் இப்போ இந்த டேரக்டர் வந்து இவர் கொண்டாந்து போட்டார் உங்கள் முன்னாடி இனிமேல் தமிழ் திரையுலகம் அவரை நல்லா பயன்படுத்திக்கிட்டு அவர் ஒரு நல்ல ஒரு பாப்புலர் ஹீரோவாக வரணும்னு ஆசைப்பட்றேன் எல்லாரை பற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் சார்லியை பற்றி நிறைய மேடைகளில் நிறைய சொல்லியிருக்கிறேன் நிக்கில் முருகனை பற்றி கூட நிறைய சொல்லிட்டேன் இவங்களை பற்றி வேறு ஏதாவது நல்லதாக சொல்லட்டுமா ஏன்னா நிறைய இருக்குது வேறு ஏதாவது மிஸ் பண்ணிட்டானா வேறு ஏதாவது சொல்லணுமா ஓகே ஆ அது குஜோசா ஹீரோயின்ஸ் பத்தி ஷீ இஸ் அமெரிக்கன் கேர்ள் அவங்க வந்து இதில் ஒரு கேரக்டர் இவருக்கு என் பையன் கட்டிக்கிட்ட பொண்ணு அது என்னோட மருமகள் யார் நெல்லை பாரதி குரல் மாதிரி கேட்குதே வாங்க எங்கே இருக்கீங்க உண்மை தான் ஏன்னா இது ஒரு கம்பீரமான கேரக்ட்ரு இட் ஸ்பீக்ஸ் செல்டம் பட் இட் ஆக்ட்ஸ் மோர் அதனால் நிறைய பேசி பேசாமல் ஆனால் ஆக்ஷன்லேயே இறங்குற ஒரு கேரக்டராக இருக்குது அதனால் இது சத்யராஜ் சார் மாதிரி ஒரு ராஜானுபோகமான ஒருத்தர் போலீஸ் ஆஃபீஸராக நடித்தா நல்லா அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணேன் பட் விவேக் சொன்னார் சத்யராஜ் சார் போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறாருன்னா எல் நிறைய பார்த்துருக்கோம் சார் அவர் இப்படி தான் நடப்பார் இப்படி தான் பிஹேவ் பண்ணார் இப்படி தான் கண்டுபிடிப்பார் ஃபைட் பண்ண ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்க அதெல்லாம் வந்து கிளிஷே ஆகிடும் திரும்பி திரும்பி பார்க்கும்போது விவேக் மாதிரி ஒரு நகைச்சுவை நடிகர் வந்து இந்த சீரியஸ்க்கு கேரக்டர் இப்போ வந்து ஆடியன்ஸ் ரைப்பாக இருக்காங்க புதுசாக எது பண்ணாலும் பார்க்க தயாராக இருக்காங்க அவன் கேட்குறது அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு என்னை எனக்கு என்கேஜ் பண்ண அவ்வளோதான் என்ன என்னை இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க வை போதும் யார் நடித்தா எனக்கு என்ன எனக்கு கதை நல்லா இருந்தால் போதும் நடித்தா நல்லா போதுன்னு கேட்குற அளவுக்கு ஆடியன்ஸ் இப்போ வந்து மெச்சூர்டாக இருக்காங்க அதனால் நீங்கள் பண்ணுங்கள் சார்னு என்னை வற்புறுத்தினார் விவேக்கு அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை பண்ணேன் வேறு பழைய கதையெல்லாம் நோடுறாரு இவரு உண்மைதான் பாரு இந்த படத்தோடைய ட்ரெய்லராக ரகுமான் சாருக்கு காட்டினேன் ட்ரெய்லரில் இட் வாஸ் அ ஹாஃப் கம்ப்ளீட்டட் டீசர் வீ கேன் சே லைக் தட் பிட்ஸ் அண்ட் பீசஸாக இந்த படத்தை கொஞ்சம் காட்டினேன் அவர் அவருடைய நண்பர் என்பதால் அவரை சந்திக்க போயிருந்தப்போ காட்டினேன் அவர் சார் லுக்ஸ் இன்ட்ரெஸ்டிங் விவேக் அப்படின்னாரு டப்புட அந்த கேப்பில் உள்ள போந்தேன் சார் நீங்களே மியூசிக் போட்டுருங்களேன் சார் பசங்க சியாட்டில் பசங்க ஆசைப்படுறாங்கன்னு நிச்சயமாக நான் ஒன்று பண்ணுறேன் படத்தை ஃபுல்லாக முடிச்சு எடுத்து வந்து என்னை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னாரு அதுக்கப்புறம் அவங்களும் அதை ஃபாலோ பண்ணாங்க பட் என்னென்னா அவருடைய டைட் ஷெடியூலுக்காக இந்த சின்ன யூனிட் ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியல அதுக்கப்புறம் அவரே என்கிட்ட சொன்னார் விவேக் திஸ் டைம் இட் இட் மே டேக் டைம் நான் இந்த இன்டர்நேஷனல் ஃபிலிம்ஸ்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும் போல இருக்குனாரு அதனால் தே ஹேவ் தேர் ஓன் டேலண்ட் டேலண்ட் ராம் ராம் கோபால் ஸோ அதனால் அவரை வச்சு பண்ணியிருக்காங்க புரியல நீங்க சொல்றது எனக்கு அதுவும் அந்த அந்த ஃபாதர் கேரக்டர் சொல்லுது அதானே இங்க ஏதோ ஒண்ணு இல்லைன்னு சொல்றேன் அதானே அதை சொல்றீங்களா ஆமா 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 விவேக் அதை சொல்லலை அந்த டிஐஜி இன்டெலிஜென்ஸ் தான் அதை சொல்ற மாதிரி இருக்குது அது ஒரு விஷயம் ஆ அது ஓகே புரியுது புரியுது பட்டு என்னோட சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸுங்கிறது ஆஃப் த ஸ்க்ரீன் தானே இப்போ எல்லா படத்துக்குள்ளேயும் நான் மரம் நடுற மாதிரி ஒரு சீன் வைக்க முடியாதே இல்லையா நான் இல்லை நான் உங்களை அது மாதிரி அப்படியே நல்ல விஷயம் ஆனால் அது கிடச்சிதுன்னா அதுக்கான ஸ்பேஸ் எனக்கு எல்லா டேரக்டர் கொடுத்தாங்கன்னா அதை விட பெரிய விஷயம் பவர்ஃபுல் மீடியா வேறு என்ன இருக்குது கொண்டு போகிறதுக்கு நல்ல விஷயந்தான் ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் என்னென்னா அங்கே வாழ்கிற இது வந்து என்னோட மைண்ட் வாய்ஸ் இல்லை இது ஆக்சுவலாக டேரக்டரோட மைண்ட் வாய்ஸ் எப்படின்னா அவங்க எல்லாம் பல வருஷமா அங்கே யூஸில் இருக்காங்க அந்த ஒரு ஸ்டேட்டஸ் ஆஃப் லிவிங்கில் வாழ்ந்தா கூட தே ஆர் மிஸ்ஸிங் தமிழ்நாடு தே ஆர் மிஸ்ஸிங் சென்னை அது என்னமோ ஒன்று அவங்க அவங்க மிஸ் பண்ணுறாங்க அதை வந்து ஒரு லிரிக் வேல்யூவில் உள்ளே கொண்டாந்துருக்காங்க யூஸ் இன்ட் இட் யூ மைட் அ வாஸ்ட் ஃபார் திஸ் அண்ட் காட் தீஸ் லைன்ஸ் இல்லையா நான் வந்து அதுக்கு வாய் கூட அசைக்கலை அது சம் இட் வெண்ட் அட் த பேக்ரவுண்ட் இட்ஸ் அ மாண்டேஜ் சாங் தான் ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறனால சொல்கிறேன் அங்கே எல்லாம் சுத்தமாக இருக்குது எல்லாம் நல்லா இருக்குது எல்லாம் சூப்பராக இருக்குது ஆனால் ஏதோ ஒரு அந் அந்நியம் இருக்குது ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ பார்த்துக்க போது பழகிறது ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தோல்லை கேட்பா நம்ம சாய் எப்படி இருக்கேன்னு கேட்குற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அங்கே இல்லை எல்லாமே ஏன் நான் இங்கே ஏதாவது குப்பை போட்டுருவேண்ணா என்ன பார்த்தோன்னு ஏன் இந்தியா ஞாபகம் வந்துச்சு ஆஃப் கோர்ஸ் நீங்கள் சொல்கிறது யூனிட்ட சொீங்கி ஹோம் ஐ வாஸ் ஐ ஃபெல்ட் அட் ஹோம் டுகெதர் அது இருக்கு ஏன்னா ஹோம்ல ஹோட்டல் ஹோட்டலில் இருக்கிற டைமை கூட இவங்களோட இருந்த நேரம் தான் ஜாஸ்தி ஸோ அதனால நல்லா கவனிச்சாங்க வெரி குட் யூனிட்டுங்க நான் இந்த மைக் வழியாக இந்த இந்த ஊடகங்கள் வழியாக தமிழ் திரைகளத்தில் உள்ள முக்கியமான கதாநாயகர்களுக்கு ஒன்று சொல்கிறேன் இது நல்ல யூனிட் இவங்க வந்து கதை சொன்னாங்கன்னா இவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஓகே சொல்லுங்கள் ஐ வில் பி ஹாப்பி ஒன் திங் சார் கண்டிப்பாக முடியாது சார் இது ஆண்டவனால் வந் ஆண்டவனால் மட்டும்தான் சார் முடியும் ஏன்னா இது என்ன பண்ணாலும் ஃபஸ்ட்டு மக்கள் தான் சார் மாறணும் இப்போ எதுக்கு எதனால நாங்கள் டென் கோட்டை அஞ்சு வருஷத்துக்கு மாறும் ஆரம்பிக்கும் போது கூட என்ன சொன்னாங்கன்னா இது இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது மக்கள்லாம் காசு கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க பட் இன்றைக்கி நாங்கள் ஃபிஃப்த் இயர் அனிவர்சரி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் என்ன ரீசன்னால் பைரசியை ஒழிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அஃபோர்டபுள் ஆகணும் மக்களுக்கு வந்து ஒரு சீப்பான ப்ரைஸில் அவங்க பார்க்குற மாதிரி நீங்கள் அலோவ் பண்ணணும் இங்கே என்ன ப்ராப்ளம்னால் எல்லாம் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அந்த மாதிரி போகும்போது ஸோ மக்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது ஸோ நீங்கள் வந்து எல்லாம் இங்கே ஒரு டிவிடியே கிடையாது ஏன்னா சேட்டலைட் வந்து அதை ஃபுல்லாக எக்ஸ்க்ளூசிவாக பண்ணிவிட்டு அந்த படத்தை டிவிடியே விடுறது கிடையாது மித்த ஸ்டேட்டில் இருக்குது ஸோ அதனால் பைரசிங்கிறது ஒழிக்கவே முடியாது அது மக்கள் தான் மாறணும் மக்கள் தான் வந்துட்டு சரி ப்ரொடியூசர்ஸ் கிட்ட அது அவைல் இப்போ ஏதோ ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் வந்துச்சு அப்படின்னா தென்கோட்டா மாதிரி எப்படி எங்களை அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களோ இங்கேயும் நீங்கள் ஒரு பிளாட்ஃபார்மை சப்போர்ட் பண்ணிங்கன்னா பைரசின்றதே இருக்காது நீங்கள் பைரசி பற்றி வரியே பண்ண தேவை அவர் சொன்னதை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க விவேக் சார் சார் இங்கே சார் கதை நாயனா நடிக்கீங்க இந்த வெள்ளை பூக்கள் என்ன கருத்து சொல்கிறது வெள்ளை போட்டு நடுவில் ஒரு சோப்பு கலர் வருது என்ன அர்த்தம் அதை சொன்னேன்னா போச்சு சொல்லிட்டா போச்சுங்கிறது வேற சொல்லிட்டா போச்சு பூன்றது பொதுவாக மென்மையை குறிக்கும் ஆனால் இங்கே பூ வந்து சோப்பு கலரில் இருக்குது அது ரத்தமாக இருக்கலாம் கோபமாக இருக்கலாம் சமுதாயத்தின் மேலே உள்ள வெறுப்பாக இருக்கலாம் ஒரு தீர்க்கும் உணர்வாக இருக்கலாம் இன்றைக்கி நாட்டில் அங்கங்கே சில விஷயங்களை பார்த்து எல்லா தாய்மார்களும் எல்லா தந்தைமார்களும் எல்லா இளைஞர்களும் குதி அவனுக்கு என்னடா தண்டனை இன்னும் கொடுக்காமல் இருக்காங்களே அப்படின்னு கொதிக்கிறீங்கள நீங்கள் சில விஷயத்தை பேப்பரில் படிச்சுட்டு அந்த கோபத்துக்கு ஒரு பதில் இருக்கும் அந்த படத்தில் இப்படி ஒருத்தன் வரணும்டா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க இப்படி சின்ன கு அதுக்கு மேலே பேசக்கூடாது பேசுனா தெரிஞ்சிருக்கும் தேங்க்யூ ஸோ மச்